Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில ஏந்திரிச்ச உடனே நம்ம பல்லவனுக்கு பயங்கரமான காய்ச்சல் அடிக்குது. ரொம்ப காய்ச்சல் அடிக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா சேரன் இருந்துக்கிட்டு நான் இங்கேயே இருந்து உன்னைய பார்த்துக்கிறேன், வேலைக்கு போகலை அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இல்லைண்ணே நான் என்ன சின்ன குழந்தையா, நானே பார்த்துக்கிறேன், நீ வேலைக்கு போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைடா நான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே நிலா இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் இங்கே தானே இருக்கேன், நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க வேலைக்கு அப்படின்னு சேரனை அனுப்பி வச்சிடுறாங்க. இப்போ சோழன் என்ன பிளான் பண்ணுறாப்புல அப்படின்னா, நாமளும் இன்னைக்கு இங்கேயே இருந்து நம்ம நிலா கிட்ட பேசி எப்படியாச்சும் இம்ப்ரெஸ் பண்ண பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. நீங்கள் எதுக்கு இருக்கீங்க, நீங்களும் வேலைக்கு போங்க அப்படின்னு நிலா சொல்ல, இல்லை இல்லை எனக்கு பாரு உடம்பெல்லாம் காயம், எனக்கு வலியாக வலிக்குது, அதனால நானும் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு உடனே, அப்படியா அப்படின்னா நீனும் இங்கேயே இருந்துக்க அப்படின்னு நிலா சொன்ன உடனே நம்ம சோழன் அப்படியே படுக்கிற மாதிரி படுத்து பேசுவான்னு பார்த்தாப்புல அசதியில அப்படியே தூங்கிடுறாப்புல. ஸோ இந்த பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாண்டியனை கடையில் காமிக்கிறாங்க மெக்கானிக் செட்டில். ஸோ வானதியோட மெசேஜ் எல்லாத்தையும் இப்போ தான் பார்க்குறாப்புல ஆன் பண்ணி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பையன் வந்து பார்த்தீங்கன்னா வானதி ரெண்டு தடவை கடைக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பையனுக்கு வந்து சோழனோட கதையெல்லாம் தெரிய மாட்டேங்குது. அப்புறம் என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்ப நம்ம பாண்டியன் கதையை சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே வானதி வராங்க. வானதி வந்தது மட்டும் இல்லாமல் பாண்டியன் கிட்ட கோபமாக பேசுகிறாங்க. இதனால பாண்டியனுக்கு பயங்கரமாக கோபம் வருது. நான் தான் முக்கியமான வேலையில் இருக்குன்னு சொன்னல, அப்புறமும் மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணால் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறப்ப, அப்படி என்ன முக்கியமான வேலை என்கிட்ட எனக்கு தெரியாத வேலை அப்படின்னு கேட்கவும் பாண்டியனுக்கு பயங்கரமாக கோபம் வந்து முதல்ல இந்த இடத்த விட்டு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. ஸோ வானதியும் அங்கேருந்து கோச்சிக்கிட்டு போயிடுறாங்க. ஸோ வானதிக்கும் உண்மை என்னன்னு தெரியாது இல்லையா? பாண்டியன் சொன்னானாச்சும் வானதி அப்படியே மன்னிப்பு கேட்டுருவாங்க. ஆனால் பாண்டியனும் சொல்லலை. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேரனை அந்த வடநாட்டு பொண்ணு வந்து எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணிடணும் அப்படிங்கிற பேரு கரெக்ட் பண்ண போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அது என்ன போகுதுன்னு தெரில. இங்கே வந்து நம்ம சேரன் சமைச்ச அந்த பிரியாணி அந்த பொண்ணு வாங்கி சாப்பிட்றதும், அந்த பொண்ணு சமைச்சிக்கிட்டு வந்ததை நம்ம சேரன் வாங்கி சாப்பிட்றதும் இப்படியே கூத்தா டெய்லியும் போய்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். இந்த பக்கம் பல்லவனுக்கு மாத்திரை வாங்கணும் அப்படின்னு சொல்லி நடேசன் கிட்ட சொல்ல, நடேசன் போய் மாத்திரையை வாங்கிட்டு வந்து கொடுத்தது மட்டும் இல்லாமல், இப்படிலாம் காய்ச்சல் வந்தால் உடனே உடனே மாத்திரைலாம் வாங்கி போடக்கூடாது, உடம்பு தன்னை தானே சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதே மாதிரி தான் அவளோட அம்மா காரிக்கும் இப்படி தான் காய்ச்சல் வந்துக்கிட்டே இருக்கும், அவள் அங்கேருந்து வர்றதுக்கே ஆறு நாள் ஆகிடும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, அப்படின்னா அவங்க யாரு, அவங்க எங்கே இருந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தீங்க, அவங்க பேர் என்ன அப்படின்னு நிலா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடேசன் அதெல்லாம் சொல்லவே முடியாது அப்படின்றாப்புல. எப்படியாச்சும் நான் உங்ககிட்ட இருந்து அந்த உண்மையை வாங்கி தான் தீருவேன் அப்படின்னு நிலா சொல்ல, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்னு நம்ம நடேசன் சொல்லிட்டு அப்படியே சோகமாக இருக்கிறாப்புல. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.